ஹலோ ஆல், டிக்கெட் ஃபினாலேல ரெண்டாவது டாஸ்க்கு. இந்த கேம் வந்து வேறு மாதிரி போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்வதி கமருதீன் அந்த ஒரு பேஸில் தான் வந்து அந்த கேம் போயிட்டு இருக்குது. இந்த டாஸ்கில் வந்து கமருதீன் பார்வதியோட கூடை வந்து தட்டி விடுறாங்க. ஸோ நீலாம் வந்து ஒரு ஆள், மூஞ்சியப்பாரு அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கான். ஸோ ஆதிரை சொன்னது 100% உண்மை. இதுதான் வந்து இப்போ எல்லா கமெண்ட்ஸ்லேயும் வருது. இப்போ ப்ரமோ பார்க்கும்போதே வந்து எல்லா கமெண்ட்ஸ்லேயும் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா கமருதீன் யாருன்னு எனக்கு தெரியும், அவன் வந்து இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவான்னு சொல்லிட்டு ஆதிரை வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்த உடனே ஆதிரை சொன்ன போதெல்லாம் வந்து யாருமே நம்பலை. கமருதீன்ல என்னப்பா அவன் என்ன பாவம், அவனுக்கு பேசவே தெரியாது, அந்த மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தான் வந்து அவனுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு பஜாரி கேரக்டர் வந்து வெளியே வருது. அது என்ன பாரு மேலே வந்து அவனுக்கு அந்த அளவுக்கு ஒரு வன்மம், கூடையை தட்டி விட்றான். நீலாம் வந்து ஒரு ஆள், மூஞ்சியை பாரு, என்ன வேர்டு இதுன்னு லாங்குவேஜ் இது, பாருக்கிட்ட வந்து மேலெல்லாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காதுன்னு. ஆமாம், இவன் பெரிய உத்தம புத்துறன், உன் மேலே வந்து யாரும் கை வைக்கக்கூடாது, நீ என்ன பண்ணிட்டு இருந்த நாங்கள் இவ்வளோ நாளாக பார்த்துட்டு தானே இருந்தோம். அவனுக்கு என்ன பிரச்சனை, நேற்று போட்ட ட்ராமா வந்து ஒர்க் அவுட் ஆகலை, அடுத்தடுத்தா வந்து ஒன்று ஒன்றா வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கா, எப்படியாவது இவளை வந்து வெளியே தள்ளணும், இல்லைன்னா என்னோடய ஓட்டு பேங்க் வந்து ஜாஸ்தி ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய சீப்பான விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கான். இன்றைக்கி மார்னிங் கூட பாரு விக்ரம் கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. என்னென்னா, எனக்கு கமருதீன் சொன்னதில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, வெளியே போய் எபிசோட் பார்த்தா தான் வந்து என்னால் முடிவு பண்ண முடியும். ஆனால் அவன் மேலே வச்ச அன்பு வந்து எனக்கு அதில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. அப்போ கூட பாரு வந்து அவங்க மனசுக்குள்ளே வந்து இருக்குது, லவ் பண்ணிகிட்ருக்காங்க கமருதீனை. ஸோ அது வந்து எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஆனால் வெளியே போய் தான் நான் டிசைட் பண்ணுவேன், அவன் வந்து கேமுக்காக என்னை யூஸ் பண்ணானா இல்லையான்னு எனக்கு தெரியணும். ஸோ அவங்க வந்து ரொம்ப கிளியராக இருக்காங்க இல்லையா. ஆனால் கமருதீன் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு வன்மம் பிடிச்ச ஒரு இதில் வந்து சுற்றிட்டு இருக்கான்னு தெரியல. இவன் வந்து பார்வதியை சொல்கிறாங்க, வன்மத்தில் வந்து அவ சொல்கிறான்னு சொல்லிட்டு. ஸோ இவனோட ஒவ்வொரு செய்கையும் ஒவ்வொரு இதுவும் வந்து எல்லாமே வந்து வன்மத்தில் தான். எப்படி வந்து ஒரு லவ் பண்ண பொண்ணை இந்த மாதிரி ஒரு ஹர்ட் பண்ண முடியுது? கமருதீன் நினச்சிட்ருக்கா இந்த கேம் வந்து அவனுக்கு சாதகமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இவன் எந்த அளவுக்கு பார்வதிக்கு வந்து தொல்லை கொடுக்குறானோ அந்த அளவுக்கு ஓட்டு தான் வந்து ஜாஸ்தியாகும். இதுதான் வந்து மக்கு கமருதீன்னு சொல்கிறது. இந்த பிரச்சனையில் கூட கமருதீனுக்கு சொம்பு தூக்கிட்டு வருவாங்க பாரு, அவன் வந்து ரொம்ப நல்லவன் வல்லவன் உத்தம புத்துறான்னு சொல்லிட்டு. அவன் இவ்வளோ நாளாக என்ன பண்ணிகிட்டு இருந்தா நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம். ஆனால் அதெல்லாம் யாருங்க கவனிக்கிறா, பாரு தாங்க டார்கெட் எல்லாருக்கும். டிக்கெட் டு ஃபினாலேயில் இந்த ரெண்டாவது ரவுண்டு வந்து கமருதீன் வந்து ஒரு ஆட்டம் ஆடுறான். ஸோ எப்படியாவது வந்து நம்மளுக்கு வந்து ஓட்டு வரணும் ஓட்டு வரணும்னு சொல்லிட்டு லூஸு மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கா. கண்டிப்பாக அது ஆப்போசிட்டாக தான் முடியும். கமருதீனுக்கு பாரு வந்து உண்மையாக லவ் பண்ணால் அந்த பொண்ணை அப்படியே விட்டுரு, அவள் வந்து கேம் விளையாடி முன்னுக்கு வரட்டும், உனக்கு என்ன பிரச்சனை, நீ வெளியே போய் பார்த்துக்கோ வேணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஒவ்வொரு தடையும் வந்து கமருதீன் காமிக்கிற இந்த ஒரு இதெல்லாம் வந்து எப்படி ப்ரூவ் ஆகுதுன்னா, எல்லாமே வந்து பொய், எல்லாமே வந்து கேமுக்காக பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த மாதிரி தான் வந்து கமருதீனோட லவ் ஸ்ட்ராட்டஜியும் இருக்குது மக்களே. எனவே இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள்.